இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
டாஸ்மாக் ஊழல் வழக்கில் ஒட்டுமொத்த பேரும் ஜெயிலுக்கு போக போறாங்களா? சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. டாஸ்மாக் நிறுவனமாக இருந்தாலும் சரி, தமிழக அரசாங்கமும் சரி, உயர்நீதிமன்றமானது இப்படி ஒரு தீர்ப்பை வழங்கும் என்று அவங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. பேர் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தீர்ப்பை தான் வழங்கியிருக்கின்றார்கள். அதுலேயும் டாஸ்மாக் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் தீர்ப்பு வழங்கிவிட்டீர்கள், இந்த தீர்ப்பு முழுவதும் எப்போது இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வீங்க, நாங்கள் தீர்ப்பை முழுமையாக படிக்க வேண்டும், 2 நாள் ஆகுமா 3 நாள் ஆகுமா அப்படின்னு டாஸ்மாக் நிறுவனம் கேட்கின்ற பொழுது 10 நிமிஷத்துல முழு தீர்ப்பையும் நாங்கள் அப்லோட் பண்ணிடுவோம், நீங்க முழுமையா படிச்சு பார்த்துட்டு உச்ச நீதிமன்றம் கூட போங்க, ஆனா நாங்க வழங்குகின்ற தீர்ப்பு ஆதாரத்தின் அடிப்படையில தான் இருக்கும், அதனால டாஸ்மாக் நிறுவனமானது அமலாக்கத்துறையினுடைய விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கத்தினுடைய மனுவையும் டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய வழக்கையும் அதிரடியாக தள்ளுபடி செய்திருக்கின்றார்கள். தமிழக அரசாங்கமும் டாஸ்மாக் நிறுவனமும் என்ன நினைச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய வழக்கை 2 நீதியரசர்கள் விசாரிக்கின்றார்கள், அதனால 2 நீதியரசர்களும் 2 மாறுபட்ட தீர்ப்பை வழங்க போறாங்க, அதனால உடனடியாக நாம உச்சநீதிமன்றத்தை நாடலாம். ஏன்னா உச்சநீதிமன்றத்தை நாடுவதற்கு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி தருவாங்க. ஆனால் 2 பேரும் ஒரே தீர்ப்பை வழங்கிவிட்டார்கள் என்றால் நம்ம உச்சநீதிமன்றம் போயிட்டு தடை வாங்குற வரைக்கும் அமலாக்கத்துறையானது விசாரணையை தொடர்ந்து நடத்துமே, அதனால மாறுபட்ட தீர்ப்பை வழங்க போறாங்க, அதனால் மறுநாளே நாம வந்து பாத்தீங்கன்னா மேல்முறையீடு போயிடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் 2 நீதியரசர்களும் ஒரே மாதிரியான தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. இதுவே தமிழக அரசாங்கத்துக்கும் டாஸ்மாக் நிறுவனத்துக்கும் ஏமாற்றத்தை அளித்திருக்கிறது. ரெண்டாவது, நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஆதாரத்தின் அடிப்படையில் தான் தீர்ப்பு வழங்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் சில நடைமுறை வழக்கங்களை கண்டிப்பாக கூர்ந்து கவனிப்பாங்க. டாஸ்மாக் ஊழியர்கள் வந்து விசாரணையினால பாதிப்படைந்திருக்கின்றார்கள், அவங்களுக்கு மனித உரிமை மீறலான நிகழ்ந்திருக்கிறது அப்படின்னு இந்த விசாரணையே வந்து சட்டவிரோதமானது. 60 மணி நேரத்துக்கு மேலாக ஊழியர்களை நிறுவனத்தில் வைத்து விசாரித்திருக்கின்றார்கள். ஸோ இந்த வழக்கை தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாங்க. ஆனால் அரசு ஊழியர்களுக்காக ஒவ்வொரு அமர்வுக்கும் 1 கோடி ரூபாய்க்கு மேலாக செலவு செய்து டாஸ்மாக் நிறுவனமானது வழக்கை நடத்துதுன்னா இந்த வழக்கில் ஊழியர்கள் மட்டுமே பாதிப்படைந்திருக்கின்றார்களா, இல்ல வேற யாராவது மாட்ட போறாங்களா? ஏன்னா டாஸ்மாக் நிறுவனத்துக்கும் தமிழக அரசாங்கத்துக்கும் வாதாடக்கூடிய விகாஸ் சிங் அவர்களா இருந்தாலும் சரி, விக்ரம் சௌத்ரியா இருந்தாலும் சரி, 44 லட்சம் ரூபாயிலிருந்து 50 லட்சம் ரூபாய் அளவுக்கு ஒரு நாள் விசாரணைக்கு வாங்குறாங்க. அப்படின்னா கிட்டத்தட்ட 14 நாட்கள் விசாரணை நடந்திருக்குது. அப்போ எத்தனை கோடி செலவாகிருக்குன்னு பாருங்க. சாதாரண அரசாங்க ஊழியருக்கு இத்தனை கோடியை தமிழக அரசாங்கம் அல்லது டாஸ்மாக் நிறுவனமானது செலவு செய்யுமா? இதை நீதியரசர்கள் கேட்காம இல்லைங்க. அது மட்டும் கிடையாது, பொதுமக்களும் இதை சிந்திக்கிறாங்க. ஆனா தீர்ப்புல என்ன சொல்லப்பட்டதுன்னு பார்க்கும் பொழுது, பெண் ஊழியர்களை அடிப்படையாக வைத்து இந்த விசாரணைக்கு தடை வாங்கிவிட வேண்டும் என்று டாஸ்மாக் நிறுவனமானது நினைத்திருக்கிறது. சட்டங்களை அமுல்படுத்துகின்ற பொழுது சில அசௌகரியங்கள் நடந்தேறும், அதை நாம ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். டாஸ்மாக் நிறுவனமானது அமலாக்கத்துறையின் விசாரணைக்கு முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும். நீங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறீங்க? அரசியல் பூர்வமாக பழி வாங்குகின்றார்கள். இன்னைக்கு டாஸ்மாக் நிறுவனத்தை குறிவைத்த அமலாக்கத்துறையானது நாளைக்கு வேற ஒரு துறையை குறிவைக்கும் அப்படின்னு சொல்றீங்க. இது அரசியல் ரீதியான குற்றச்சாட்டா இருக்கின்ற போது அரசியல்வாதிகள் தான் இதை கையாளணும். ஒருவேளை அமலாக்கத்துறையானது அரசியல் ரீதியாக பழி வாங்கினால் மக்கள் தான் ஜனநாயகத்துல எஜமானர்கள். அவங்க வாக்களித்து யாரை வெற்றி பெற வைக்க வேண்டும், யாருக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க கொடுப்பாங்க. ஆனால் நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நாங்க ஆதாரத்தின் அடிப்படையில மட்டும்தான் தீர்ப்பு வழங்குவோம். ஸோ அதிமுக ஆட்சி காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஊழல் நடந்திருக்குன்னா நீங்க ஏன் அதிமுக ஆட்சியை காப்பாற்றுவதற்காக நீதிமன்றம் ஓடோடி வந்திருக்கீங்க? அன்றைய ஆட்சி காலத்துல அமலாக்கத்துறை என்ன தூங்கிக்கிட்டு இருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேக்குறீங்க. ஆனால் இன்றைக்கு அமலாக்கத்துறை இடத்தில் இருக்கக்கூடிய ஆதாரத்தின் அடிப்படையில மட்டும்தான் விசாரணை நடத்துவாங்க. அவங்களுக்கு அந்த ஆட்சி இந்த ஆட்சி எல்லாம் கிடையாது. எப்போது எஃப்ஐஆர் போட்டு ஆதாரம் கையில கிடைக்கிறதோ அந்த ஆதாரத்தின் அடிப்படையில மட்டும்தான் விசாரிப்பாங்க. நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் ரீதியான குற்றச்சாட்டுகளை ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இரண்டாவது, PMLA சட்டத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் துன்புறுகின்ற போது, மக்களுக்கு எதிரான குற்றங்கள் நிகழ்கின்ற போது இந்த வழக்கு பாயும். PMLA சட்டத்தின் மூலமாக அமலாக்கத்துறையானது விசாரணை நடத்துகிறது என்றால் மக்களுடைய நிதி உரிமையை பாதுகாப்பதற்காக தான் விசாரிக்கிறாங்க. அதனால் இந்த அமலாக்கத்துறை விசாரிக்கக்கூடிய குற்றத்தை பார்க்கின்ற போது தேசத்துக்கு எதிரான குற்றம் போல தெரிகிறது. அதனால் ஊழலுக்கு எதிராக அமலாக்கத்துறை விசாரணை செய்தனா அதுக்கு நீங்க ஒத்துழைத்துத்தான் ஆக வேண்டும்.
நீங்க கூட்டாட்சி தத்துவத்தை மீறிவிட்டதாக சொல்றீங்க, ஆனால் கூட்டாட்சி தத்துவத்தை மக்களுக்கு நல்லது செய்வதற்காக பயன்படுத்துங்க, ஆனால் விசாரணைக்காக ஒருபோதும் கூட்டாட்சி தத்துவத்தை பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இரண்டாவது, பெண் ஊழியர்களை விசாரணை முடிகிற வரைக்கும் நிறுவனத்திலேயே தங்க வைத்திருந்தார்கள், இரவுல தான் அனுப்பி வைத்தார்கள், பாதுகாப்பு குறைபாடு நடந்திருக்கிறது, ஒட்டுமொத்த ஊழியர்களையும் வந்து நிறுவனத்தில் அழைக்கின்ற மனித உரிமை மீறலை அமலாக்கத்துறை செய்திருக்கிறது அப்படின்னு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க. ஆனால் இது எல்லாரும் செய்கின்ற ஒரு நடைமுறை வழக்கம்தான். ஏன்னா ஆதாரங்கள் அழிக்கப்படக்கூடாது, தகவலானது கசியக்கூடாது. இந்த மாதிரி நடைமுறைகள் எப்போதும் ஏற்படுவது இயல்புதான். அதனால இதை நாம ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். பெண் ஊழியர்களை வைத்து விசாரணைக்கு நீங்க தடையெல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, தொடர்ந்து அமலாக்கத்துறையானது விசாரணை நடத்தலாம், அந்த விசாரணைக்கு டாஸ்மாக் நிறுவனமானது ஒத்துழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருடைய மனுக்களையும் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்ல, டாஸ்மாக் நிறுவனமானது எந்த வழக்கின் அடிப்படையில விசாரணை செய்கிறாங்க இல்ல சோதனை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதற்கு நீதிமன்றமானது, நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறையானது போதுமான ஆதாரங்களை வழங்கிவிட்டது. ஏப்பா எங்களுக்கெல்லாம் அந்த ஆதாரத்தை தரலையே அப்படின்னு டாஸ்மாக் நிறுவனமானது கேட்டதுன்னு வச்சுங்களேன். அதுக்கு நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் ஆதாரத்தை உங்ககிட்ட காட்ட வேண்டும் என்று இந்த அமலாக்கத்துறையினுடைய சட்ட திட்டத்துல இல்லவே இல்லை. அப்படி ஆதாரத்தை எல்லாம் உங்ககிட்ட காட்டிவிட்டால் அதற்கு பிறகு ஆதாரங்கள் அழிக்கப்படலாம். ஆகையினால ஏதோ பொத்தாம்பொதுவாக குற்றச்சாட்டு வச்சிட்டாங்க, சோ சந்தேகத்தின் அடிப்படையில் வந்து சோதனை செய்கின்றார்கள், யாரு எஃப்ஐஆர் போட்டது, எந்த வழக்கு அப்படின்னு தெரியல, ஸோ அரசியல் ரீதியான பழிவாங்குதல் மட்டும்தான் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. ஆதாரங்கள் எங்ககிட்ட கொடுக்கப்பட்டிருக்குது. இரண்டாவது, அந்த ஆதாரங்கள் உங்ககிட்ட காட்ட மாட்டாங்க. ஸோ முறையாக விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும். அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருக்கின்றார்கள். பார்ப்பதற்கு தான் வெளிப்படைத்தன்மையுடன் இருப்பாங்க, ஆனால் எந்தவித வெளிப்படைத்தன்மையும் இல்லை. ஏன் என்று சொல்லுகின்ற பொழுது, நீங்க சோதனை பண்ணீங்க, எவ்வளவு ரூபாய் கைப்பற்றினீங்க, சரி ரூபாயை கைப்பற்றலனா கூட என்ன ஆதாரத்தை நீங்க கைப்பற்றினீங்க, அதை பற்றி எங்ககிட்ட பகிர்ந்து கொள்ளலாம் இல்லையா அப்படின்னு கேட்கின்ற பொழுது அதுக்கு நீதியரசர்கள் தெளிவாகவே பதிலளித்திருக்கின்றார்கள். கைப்பற்றிய ஆதாரங்கள் நீதிமன்றத்தில் தான் சமர்ப்பிக்கப்படும். உரிய விசாரணை நடைபெறுகின்ற பொழுதுதான் நீங்க அதற்கான பதிலை அளிக்க முடியும். அதனால கைப்பற்றின ஆதாரங்களையும் ஆவணங்களையும் வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட காட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிற அந்த தருணத்துல, ரெண்டாவது, ஆதாரங்களை எங்களுக்கு தர மாட்டாங்க என்றால், கைப்பற்றின தொகை இவ்வளவுதான் என்று சொல்ல மாட்டாங்க என்றால், மொத்தமே வந்து ரகசியமானது என்றால் ஏன் டாஸ்மாக் நிறுவனத்துல போய் நாங்கள் சோதனை செய்தோம், 1000 கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருக்கிறது என்று மட்டும் ஏன் சொல்லணும் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது விசாரணை அமைப்பு பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல போய் சோதனை செய்கின்ற போது சோதனையில சிக்கிய எல்லா விவரத்தையும் வெளியிட மாட்டாங்க. ஆனால் சோதனையினுடைய நோக்கத்தை மட்டும்தான் சொல்லுவாங்க. ஏன் சோதனைக்கு போனோம், எதனுடைய அடிப்படையில் போனோம் அப்படின்ற விஷயங்களை மட்டும்தான் சொல்லுவாங்களே கன்றி, நாங்கள் இந்த ஆபீசர்கிட்ட இவ்வளோ ரூபாய் நாங்கள் கைப்பற்றணும், அந்த ஆபீசர் டாஸ்மாக் நிறுவனத்தின் மூலமாக கொள்ளடிக்கப்பட்ட பணத்தை வேற இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாரு, இந்த அதிகாரி டாஸ்மாக் நிறுவனத்தின் மூலமாக சம்பாதித்த பணத்தை சட்டவிரோத பண பரிவர்த்தனை மூலமாக முதலீடு பண்ணியிருக்காரு இப்படின்ற விஷயங்களை ஒவ்வொருத்தருடைய தரவுகளையும் எவ்வளவு எவ்வளவு பணம் என்பதை பற்றியெல்லாம் டீட்டெயிலாக சொல்ல மாட்டாங்க. ஆனால் டாஸ்மாக் நிறுவனத்துக்கு ஏன் போகணும் என்ற காரணத்தையும் அதன் நோக்கத்தையும் வெளிப்படுத்தி தான் செய்வாங்க, வெளிப்படுத்த தான் செய்வாங்க. ஒட்டுமொத்த ஆதாரத்தையும் பொது வெளியில விட்டு நம்மளை அசிங்கப்படுத்திட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போது டாஸ்மாக் நிறுவனத்துடைய நற்பெயருக்கும் மறைமுகமாக தமிழக அரசாங்கத்துடைய நற்பெயருக்கும் வந்து களங்கம் விளைவிக்கும் விதமாகத்தான் இந்த அமலாக்கத்துறையானது சோதனை செய்திருக்கிறது. எங்க இடத்துல எந்த ஊழலும் நடக்கல. அப்படியே ஊழல் நடந்திருந்தாவோ இல்ல தவறுகள் நடந்திருந்தாவோ தமிழக அரசாங்கமானது நடவடிக்கை எடுக்கும். அதனால அமலாக்கத்துறை தான் வர வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு நீதியரசர்கள் விசாரணை போதே பதிலளிச்சாங்க. ஆனா இப்போது டாஸ்மாக் நிறுவனத்துல ஊழல் நடந்திருக்கிறது அப்படின்னு நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறை தான்பா வழக்கு பதிவே செய்திருக்கிறது. அதனால லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்த பிறகு நீங்க அந்த ஊழல் புகார் தொடர்பாக, அந்த முறைகேடு தொடர்பாக என்ன விசாரணை செஞ்சிருக்கீங்க, யார் மீது நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? அதனால எந்த விதமான நடவடிக்கையும் நீங்க எடுக்கலையே. அதனால அமலாக்கத்துறையானது சோதனையிட்டது சட்டவிரோதமானது கிடையாது, சட்டத்துக்கு உட்பட்டே செய்திருக்கின்றார்கள். ஸோ ஒட்டுமொத்தமாக மக்கள் நலனுக்கு எதிராக, தேச நலனுக்கு எதிராக செயல்படக்கூடிய சக்திகளை அமலாக்கத்துறையானது தொடர்ந்து விசாரிக்கும். அதனால ஒத்துழைப்பு நல்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்மாக் நிறுவனத்தில் முறைகேடு நடந்திருப்பதை மொத்தமாக நீதியரசர்கள் ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வழக்கு விசாரணையானது நியாயமானது தான், சட்டவிரோதமானது அல்ல. பெண் ஊழியர்களை வைத்து இந்த விசாரணையை முடக்க நினைக்கின்றீர்கள், ஒருபோதும் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். அரசியல் ரீதியான பழி வாங்குதல் என்றால் அது மக்கள் பார்த்துக்குவாங்க. ஆனால் நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஆதாரத்தின் அடிப்படையில் மட்டும்தான் தீர்ப்பு வழங்குவோம். அது எப்ப தவறு நடந்தது, ஏன் நடந்தது என்பதை பற்றியெல்லாம் முழு விசாரணை போது நீங்க தெரிவிச்சுக்கோங்க. ஆனால் அமலாக்கத்துறை விசாரணை என்பது நியாயமாகத்தான் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்மாக் நிறுவனத்தில் எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் அமலாக்கத்துறை சோதனை நடத்திச்சோ அந்த சோதனை தொடரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
புதிய சோதனைக்கும் உத்தரவிடவில்லை. இரண்டாவது, இதுவரைக்கும் என்ன சோதனை நடந்ததோ அந்த சோதனையுடைய ஆவணங்களை நீங்க சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வழங்கணும் அப்படின்னு சொல்லல. இரண்டாவது, டாஸ்மாக் நிறுவனமானது எந்த எஃப்ஐஆரின் அடிப்படையில் சோதனை செஞ்சீங்க, அதனால அந்த எஃப்ஐஆர் காப்பிகளை நீங்க டாஸ்மாக் நிறுவனத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லல. இரண்டாவது, பெண்களுக்கு எதிராக மனித உரிமை மீறல் நிகழ்ந்திருக்கிறது, பெண் ஊழியர்களை பெண் அதிகாரிகளை வைத்து விசாரிக்கல, இப்படி சொல்லப்பட்ட எல்லாமே வந்து அரசியல் ரீதியாக விசாரணை முடக்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் அப்படின்னு இப்படி தெல்ல தெளிவாகவே நீதியரசர்கள் தீர்ப்பை வழங்கியிருப்பதனால ஸோ டாஸ்மாக் நிறுவனத்தில் ஊழல் நடந்திருப்பதும் அதன் மூலமாக மக்களுடைய நிதி உரிமையானது பறிக்கப்பட்டிருப்பதும் இந்த மாதிரி ஊழல்கள் தேச விரோத செயல் என்பதும் சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியாக தீர்ப்பு வழங்கியிருப்பது இது திமுக மற்றும் டாஸ்மாக் நிறுவனம் எதிர்பார்க்காத ஒன்றாக நிகழ்ந்து போய்விட்டது. ஸோ உச்ச நீதிமன்றம் போய் என்ன மாதிரியான தீர்ப்பை வந்து இவங்க பெற போறாங்க, தடை வாங்க போறாங்களா என்பது தெரியல. ஆனால் தடை கொடுக்கிற வரைக்கும் நிச்சயமாக இந்த வழக்கு வேகம் எடுக்கும். இன்னொரு விஷயத்தையும் சொல்லி நான் வீடியோவை முடிச்சிடுறேன். ஏற்கனவே டாஸ்மாக் நிறுவனமானது உச்ச நீதிமன்றத்தை தான் நாடியது. உச்ச நீதிமன்றமானது சென்னை உயர்நீதிமன்றம் என்ன தீர்ப்பை வழங்குது என்பதை பார்ப்போம், அதற்கு பிறகு நீங்கள் உச்சநீதிமன்றம் வாங்க என்று சொன்னாங்க. அதனால சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை பார்க்காம நாங்கள் எந்தவித உத்தரவாதத்தையும் தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ மொத்தத்தில் அமலாக்கத்துறை வைத்த எல்லா வாதத்தையும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். டாஸ்மாக் நிறுவனமும் தமிழக அரசாங்கம் வைத்த வாதத்தை முற்றிலும் நிராகரித்திருக்கின்றார்கள். ஸோ இனிமே என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் தமிழக அரசியலில் நிகழப்போகுது, யாரெல்லாம் சிக்க போறாங்கன்னு தெரியல. எல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாங்க. நன்றி நண்பர்கள்.